நெற்றியில் திருநீறு வைப்பதற்கு பின்னால் இப்படி ஒரு காரணமா? இந்துக்கள் எப்போதும் நெற்றியில் திருநீறு, திலகம் அல்லது குங்குமம், சந்தனம், திருமண் இட்டுக் கொதல்வதை மற்ற மதத்தினர் மதத்தின் அடையாளமாக பார்க்கின்றனர். ஆனால் இவை மனிதனுக்கு பல வகைகளிலும் நன்மை செய்வதை இன்றைய நவீன அறிவியலும் ஒப்புக்கொண்டுள்ளது. இருந்தாலும் நெற்றியில் திருநீறு வைத்துக் கொதல்வதை அநாகரிகமாக நினைத்து பலரும் தவிர்க்கிறார்கள். இந்துக்களின் சாஸ்திர முறைப்படி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வெறும் நெற்றியுடன் இருக்கக்கூடாது என்பார்கள். திருநீறு, குங்குமம் இட்டுக் கொதல்வது தெய்வீகத்தின் அடையாளமாகவும் மங்களகரமான விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. திருநீறு அணிந்து கொதல்வதற்கு என சில முறைகள் உள்ளது. அந்த முறையில் நெற்றியில் சரியான இடத்தில் இட்டுக் கொதண்டால் மட்டுமே நரம்புகள் தூண்டப்பட்டு திருநீறு அணிந்த கொதல்வதற்கான சரியான பலன் கிடைக்கும். திருநீறு ஏன் அணிய வேண்டும்? சிவனை வழிபடுபவர்கள் நெற்றியில் மூன்று கேரோடுகள் போன்று திருநீரும், விஷ்ணுவை வழிபடுபவர்கள் நாமம் நாமமாக திருமணம் இட்டு கொதல்வது வழக்கம். இதேபோல் அம்பிகையை வழிபடுபவர்கள் நெற்றில் சிவப்பு நிறத்தை வட்ட வடிவ பொதட்டாக வைத்துக் கொதல்வார்கள். இவை மூன்றையும் திலகம் என்கிறோம். இந்த திலகத்தை நெற்றியில் இரு புருவங்களுக்கும் இடையில்தான் வைத்துக் கொதல்வார்கள். புருவங்களுக்கு மத்தியில் இருக்கும் அந்த இடத்தை ஆகாய சக்கரம் என்கிறோம். இதை கண்களின் உள்ளுணர்வு என்று கூட சொல்வதுண்டு. இந்த ஒரு புள்ளியில்தான் ஒட்டுமொத்த உடம்பின் கட்டுப்பாடும் உள்ளது. தியானம், ஒருமுகப்படுத்துதல் ஆகியவற்றிற்கு ஆதார புள்ளியும் இதுதான். விபூதி இட்டுக் கொதள்ளும் முறை. மத சின்னங்களை இட்டுக் கொதல்வதற்கு ஆண்களுக்கு தனி முறையும் பெண்களுக்கு தனி முறையும் உண்டு. ஆண்கள் திருநீறு அணியும் போது சுட்டு விரல் மற்றும் பெருவிரல் நீங்கலாக மத்தியில் உள்ள மூன்று விரல்களை பயன்படுத்தி மட்டுமே திருநீறு இட்டுக் கொதள்ள வேண்டும். அதே சமயம் பெண்கள் திலகமாக மேவோதிர விரலால் எடுத்து வைத்துக் கொதள்ள வேண்டும். ஆனால் ஆண்கள் குங்குமம் வைப்பதாக இருந்தால் பெருவிரலால் மட்டுமே எடுத்து வைத்துக் கொதள்ள வேண்டும். பொதுவாக மனித உடம்பானது கேரோவில் உடன் ஒப்பிட்டும் இந்த உடம்பு தெய்வங்கள் வாழும் இடமாகவும் கருதப்படுகிறது. பரமேஸ்வரனாகிய சிவபெருமான் இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் வசிப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஆன்மீக மையமாக சொல்லப்படுவதால் சிவனுக்கு நெற்றிக்கண் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவே மனிதர்களுக்கு சொல்லப்படும் போது ஆகாய சக்கரத்தில் மனதை நிலைநிறுத்துவதே தியானமாக சொல்லப்படுகிறது. திருநீறு முக்கியத்துவம் ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாகவும் நெற்றியில் திருநீறு இட்டுக் குதல்வது எதிர்மறை ஆற்றல்கள் அல்லது தீய எண்ணங்கள் அல்லது தீய சக்திகளை நம்மிடம் நெருங்க விடாது.
திருநீறு, குங்குமம், திருமண் உள்ளிட்டவற்றில் சாம்பல், சந்தனம், செந்தூரம் உள்ளிட்ட பொருட்கள் கலந்து தயாரிக்கப்படுகின்றன. இயற்கையாகவே இந்த பொருட்களுக்கு மூளையை சமநிலைப்படுத்தும் தன்மை உண்டு. அதேயோடு நேர்மறை சக்திகளையும் அதிகரிக்கவும் செய்யும். ஜோதிட மற்றும் தந்திர சாஸ்திரப்படி நெற்றியில் மங்களத்தின் அடையாளமாகவும் புருவங்களுக்கு மத்தியில் தெய்வம் குடியிருப்பதை குறிக்கும் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. விபூதி பலன்கள். திருநீற்றை போன்று சந்தனத்தை நெற்றியில் அணிந்து கொதல்வதால் மன சோர்வு நீங்குகிறது. மூளையின் செயல்பாடு சீராக இருப்பதால் நினைவாற்றல் பெருகுகிறது. சுட்டு விரலால் எடுத்து நெற்றியில் சந்தனம் வைத்துக் கொதள்ளும் போது உடம்பு முழுவதும் குளிர்ச்சி ஏற்படுகிறது. இது சிந்தனையை தெளிவாக்குவதால் மருந்தாகவும் பார்க்கப்படுகிறது. குங்குமம் வைப்பது ஏன்? மஞ்சள், படிகாரம், சுண்ணாம்பு போன்ற பொருட்களின் கலவைதான் குங்குமம். இது மன அமைதியை தரக்கூடியது. மனிதன் பலவிதமான சிந்தனை, மன அழுத்தம் ஆகியவற்றால் பாதிக்கப்படும் போது அவர்களின் நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு தலை பாரம், தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதை தடுத்து நரம்பு மண்டலத்தை குளிர்ச்சியாக வைக்க குங்குமம் உதவுகிறது. இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கும் புள்ளியை வசிய புள்ளி என்றும் சொல்வார்கள். தீய சக்திகளால் நாம் வசீகரிக்கப்பட்டு அவற்றின் கட்டுப்பாட்டில் சென்று விடக்கூடாது என்பதற்காக தடுப்பு அரணாகவும் குங்குமம் இருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.